கணவனுடன் முற்றிய சண்டை, திடீர் விவாகரத்து முடிவு, தொகுப்பாளினி எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே கண் கலங்க வச்சிருக்கு. அதற்கு காரணம் அந்த தொகுப்பாளினியுடைய முதல் கணவர் செய்த அந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ அவங்களுடைய குடும்பத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. இதனாலதான் அந்த தொகுப்பாளினி அப்படி ஒரு அதிர்ச்சி முடிவை கையில் எடுத்திருக்காங்க. விஜய் டிவில ஒரு மிக முக்கியமான தொகுப்பாளினியா சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க Vj Priyanka Deshpande. இவங்க தான் இன்னைக்கு அவங்க கணவர் கூட ஏற்பட்ட சண்டையின் காரணமா ஒரு சில அதிர்ச்சி முடிவை எடுத்திருக்காங்க. Vj Priyanka Deshpande ஆரம்பத்துல 2015ல தனது கூட ஒர்க் பண்ற ஒருத்தவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே அப்போதைக்கு விஜய் டிவில தான் ஒர்க் பண்ணாங்க. ஆனா அவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு 5 வருடம் நல்லபடியா போணுச்சு. அதன் பிறகு அவருக்கும் அவங்க கணவருக்கும் ஏற்பட்ட சண்டையினால பிரியங்கா விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதன் பிறகு பிரியங்கா எனக்கு யாரையுமே திருமணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தனிமையில வாழ்ந்து வந்தாங்க. ஆனா பிரியங்காவுடைய அம்மா, நீ வந்து இப்படி இருந்தனா உன்னுடைய எதிர்காலம் கண்டிப்பா செட் ஆகாது, நீயும் குழந்தைங்கெல்லாம் பெத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன், உன் தம்பி எப்படி இருக்கான், தயவு செஞ்சு திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க எவ்வளவோ சொன்னாங்க. அதனால அவங்க அம்மாவுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போணுச்சு. தன்னை பத்தின கவலைகளே தன் அம்மாவை கஷ்டப்படுத்துது அப்படின்னு பிரியங்கா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு தனது அம்மாவுடைய மன நிம்மதிக்காகவும் அவங்களுடைய உடல் நலத்துக்காகவும் நாம ரெண்டாவது திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க Vj Priyanka Deshpande. அதன் பிறகு ஒரு தொழிலதிபரை பிரியங்கா ரெண்டாவது திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தை தான் திடீர்னு அவங்களுக்குள்ள இப்படி ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. அதற்கு காரணம் பிரியங்காவுடைய முதல் கணவர். பிரியங்காவுடைய முதல் கணவருக்கு ஏதோ அர்ஜென்டா பணம் தேவைப்பட்டிருக்கு. அவரு அதற்காக தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துல எல்லாத்தையுமே கால் பண்ணி பேசியிருக்காரு, பணமும் கேட்டிருக்காரு. ஆனா யாராலுமே கொடுத்து உதவி பண்ண முடியல. அவருக்கு அர்ஜென்டா பணம் தேவைப்படுறதுனால யார்கிட்ட கேட்குதுன்னு தெரியாம கடைசி கட்டமா பிரியங்காவுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காரு. அதுல பிரியங்கா முதல்ல மறுத்திருக்காங்க. ஆனா அவரு அடிக்கடி கால் பண்ணி ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்காரு. அதனால பிரியங்காவும் சரி ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பிரியங்காவுடைய ரெண்டாவது கணவருக்கு தெரியாது. ஆனா அவருடைய முதல் கணவர் பிரியங்காவுக்கு கால் பண்ணும்போது பிரியங்கா குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவருடைய ரெண்டாவது கணவர் அவரு அவருடைய காலை பார்த்திருக்காரு. அந்த நம்பரை பார்த்தோன்னே அவருக்கு பெரிய சந்தேகம் ஏற்படல. ஆனா போன் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு சந்தேகம் வந்திருக்கு. அதன் பிறகு அந்த நம்பர் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது பிரியங்காவுடைய முதல் கணவர் தான் அப்படிங்கிறது அவருடைய ரெண்டாவது கணவருக்கு தெரிய வந்ததும் பயங்கரமா அதை பார்த்து ஷாக் ஆயிருக்காரு.
ஆனா பிரியங்கா அதை பத்தி எதுவும் கேட்டுக்கல. பிரியங்காவும் குளிச்சு முடிச்சுட்டு வந்ததும் எனக்கு ஒரு முக்கியமான ஷோ இருக்கு, நான் உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு பிரியங்கா அவசர அவசரமா கிளம்பியிருக்காங்க. கிளம்பி நேரா போயிட்டு ஒரு காஃபி ஷாப்ல பிரியங்காவுடைய அவர் முதல் கணவரும் மீட் பண்ணியிருக்காங்க. அங்க பிரியங்கா அவருடைய முதல் கணவர்கிட்ட அந்த பணத்தையும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்ததும் அவருடைய ரெண்டாவது கணவர் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பிரியங்காட்ட கேட்டிருக்காரு. பிரியங்கா ஷோக்கு தான் போனேன் அப்படின்னு பொய் சொல்லியிருக்காங்க. அது அவர் ரெண்டாவது கணவருக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. அதன் பிறகு அவர் பார்த்த எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. பிரியங்கா உடனே இல்லைங்க, இது மாதிரி அவர் கொஞ்சம் எமர்ஜென்சின்னு பணம் கேட்டாரு, தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. அதை நீ என்கிட்ட உண்மையை சொல்லிருக்கலாம், ஆனா நீ என்கிட்ட உண்மையை சொல்லவே இல்லையே, என்கிட்ட முக்கியமான ஷோ இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு போயிட்டு காபி ஷாப்ல மீட் பண்ணி பணம் தர அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன பழக்கம், நீ பொய் சொல்ற அப்படின்னு ஏற்பட்ட சண்டை, நீங்க சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல வசி சச்சி பயங்கரமா கோவப்பட்டு பிரியங்காவை உன் கூட சேர்ந்து வாழ்றது எனக்கு விருப்பம் இல்லை, நாம விவாகரத்து பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதுல பிரியங்கா டோட்டலா மனமுடைஞ்சு போயிட்டாங்க. அந்த தீராத மன உளைச்சல்ல அவங்க ஒரு சில அதிர்ச்சி முடிவுகளை வீட்டுல எடுத்திருக்காங்க. அது பிரியங்கா குடும்பத்துல உச்சக்கட்ட சோகத்தையும் அதிர்ச்சியும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.